எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு என்கிட்ட உண்மைய சொல்லு. சொல்லு லக்ஷ்மி.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
சொல்ல மாட்டே? நீ சொல்ல மாட்ட? யாரும் சொல்ல மாட்டீங்களா?
என்னங்க
சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? சொல்லு, என்ன நடக்குதுங்க சொல்லு லக்ஷ்மி.
கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா.
இங்க பாரு, என்ன பார்த்து சொல்லு.
ஐயோ அப்பா
சொல்றேன், சொல்லிடுறேன்.
சொல்லு.
ஐயோ
இதோ இருக்காளே உங்க பொண்ணு காயத்ரி. அவ எவங்கிட்டயோ போய் ஏமாந்து வயித்துல வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னங்க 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 என்னாச்சு?
அப்பா அப்பா என்னாச்சுப்பா? அப்பா அப்பா என்னாச்சு? அப்பா அப்பா ஐயோ அப்பா அப்பா என்னாச்சுப்பா?
என்னங்க?
என்னாச்சுப்பா? அப்பா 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 எந்திரிங்கப்பா. ஐயோ
ஐயோ என்னங்க
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, எந்திரிங்கப்பா.
என்னங்க?
என்ன லக்ஷ்மி சொல்ற?
ஆமாங்க, பொம்பளை பிள்ளைங்க அடுத்த வீட்டுக்கு போறவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பொம்பளை பிள்ளைங்கள சுதந்திரமா வளர்க்கணும் அப்படின்னு நீங்க ஓவரா செல்லம் கொடுத்தீங்க. நீங்க செல்லம் கொடுத்த வார்த்தைகளை சாதகமா எடுத்துக்கிட்டு எவங்கிட்டயோ போய் இப்படி ஏமாந்து வந்து நிக்கிறாங்க பாவி. இத்தனை நாளும் நான் சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம நான் செத்துக்கிட்டு இருக்கேங்க. நம்ம வீட்டுல இவ்வளவு பொண்ணு பார்த்து போனதுக்கு அப்புறம் இவ இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கான்னு எனக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது. நானும் இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேங்க. சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்கன்னு இத்தனை நாளும் உங்ககிட்ட சொல்லாம நான் மறைச்சேங்க. என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்க பொண்ணுப்பா. நான் வேணும்னே எந்த தப்பும் பண்ணல. அந்த தப்பு ஒரு சிச்சுவேஷன்ல நடந்துருச்சுப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா. இந்த உலகத்துல எனக்கு வாழவே பிடிக்கலப்பா. எனக்கு கல்யாணம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம்ப்பா.
என்னங்க?
நான் செத்து போயிடுறேன்ப்பா. அப்பா நீங்களே என்ன கொன்னுடுங்கப்பா. நான் உயிரோடவே இருக்க விரும்பலப்பா. எனக்கு உங்க முகத்துல முழிக்கிறதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குப்பா. இனிமே உங்க முகத்துல எப்படிப்பா முழிப்பேன்? அப்பா என்ன கொன்னுடுங்கப்பா.
என்னங்க
எவ்வளவு பெரிய காரியம் பண்ணியிருக்காவ. மொத்த குடும்பமும் சேர்த்து என்கிட்ட மறைச்சிருக்கீங்கல்ல. அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு?
என்னங்க? ஐயோ, அப்படிலாம் பேசாதீங்க. இந்த விஷயம் தெரிஞ்சா நீங்க உடைஞ்சு போயிருவீங்க. உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லல. இதை கேட்டு எங்களாலே நார்மலா இருக்க முடியல. நீங்க எப்படிங்க நிம்மதியா இருப்பீங்க? இப்பதான் ஒவ்வொரு பிரச்சனையில இருந்து மீண்டு வந்திருக்கோம்னு நினைச்சேன். இந்த நேரத்துல போய் இத உங்ககிட்ட சொன்னா உங்களால தாங்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்ககிட்ட இதை மறைச்சங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
அப்பா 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 என்னாச்சுப்பா?
என்னங்க என்னங்க? ஐயோ, என்னங்க என்னாச்சுங்க? என்னாச்சு?
அப்பா என்னாச்சுப்பா?
என்னங்க
அப்பா அப்பா எந்திரிங்கப்பா.
என்னங்க என்னாச்சு?
அப்பா
ஐயோ ஐயோ
ஐயோ அப்பா
ஐயோ, என்னங்க என்னங்க என்ன பாருங்க.
அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா.